வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்மளுடைய budget kudumbam. இன்றைக்கி நம்மளுடைய budget kudumbam நிகழ்ச்சியில் அழகர் கோவிலை பற்றி ஏற்கனவே நம்ம part 1 video, part 2 video பார்த்துருந்தோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது part 3 video தான். ஏற்கனவே நீங்கள் பார்க்காதவங்களா இருந்தால் part 1 வீடியோவும் part 2 வீடியோவும் பாருங்கள். அதோடைய லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், அதையும் செக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நமக்காக ஜெகன் அண்ணா வந்து part 3 வீடியோவில் என்ன விஷயமெல்லாம் சொல்லியிருக்காரு அப்படின்றதெல்லாம் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், budget kudumbam சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இப்போ அடுத்தது வந்து இன்னொரு போகிற வழியிலே வந்து இந்த சேவல் சண்டை, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த நம்ம மதுரைக்கே உரியதான ஒரு நாடகம், இதெல்லாம் பற்றியெல்லாம் இருக்கு இல்லைங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக
அந்த இடத்த பற்றியும் கொஞ்சம் சொல்லுங்கள். அங்கே வந்து ஒரு கோவிலோடைய விசேஷமான வரலாறும் இருக்கு இல்லைங்களா, அதை பற்றியும் சொல்லுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக பெருமாள், கண்டிப்பாக பெருமாள் மதுரையில் அழகர் கோவிலேருந்து வந்துட்டு போகிறதுன்றதை வந்து நிறைய ஒரு சுவாரஸ்யமான சம்பவங்களுடைய தொகுப்பு அப்படின்னு தான் சொல்லணும்.
ம்
அப்படி அழகர் கோவிலேருந்து பெருமாள் வந்துட்டு போகிற பொழுது திரும்பி போகிற பொழுது ஒரு இடத்துல தங்குவார் ஒரு ராத்திரியில். அப்பன் திருப்பதி அப்படின்ற அங்கே ஒரு வெங்கடாஜலபதி கோயில் இருக்குது.
ம்
அவர் அப்பன் அப்படின்ற வார்த்தை திருவேங்கடத்து அப்பன், திருவேங்கடத்தில் இருக்கக்கூடிய அந்த பெருமாள், திருப்பதியில் இருக்கக்கூடிய பெருமாளே இங்கே அப்பனா வந்து இருக்கார் அப்படின்றது அங்கே வழி, அங்கே நம்பிக்கை.
திருப்பதியில் இருக்கக்கூடிய ம்
அந்த இடத்த தங்குவார். அங்கே ஏன் தங்குறாருன்னா அவர் ராத்திரி ரொம்ப நம்மளோட சந்தோஷமா இருக்கார். எப்படி சந்தோஷமா இருக்காருன்னா சேவல் சண்டை.
ம்
அந்த சேவல் சண்டை வந்து அந்த பகுதியில் அந்த சேவைக்கட்டு அந்த நாளில் ரொம்ப விசேஷமாக பண்ணுவாங்க.
ம்
அன்னைக்கு ரொம்ப போட்டி போட்டு தங்களுடைய அந்த சேவலுடைய பெருமையெல்லாம் வந்து சொல்லி பண்ணுறது அப்படின்ற மாதிரி.
சொல்லுவாங்க.
அதாவது எல்லா விழாக்களும் இப்போ ஜல்லிக்கட்டு இருக்குது அப்படின்னா அந்த ஜல்லிக்கட்டுன்றது வந்து வெறும் ஜல்லிக்கட்டாக நடத்தணும் அப்படின்னா இப்போ மற்ற நாடுகளுக்கும் நமக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய வித்தியாசம் தான்.
ம்
மற்ற பகுதிகளில் வந்து விழான்றது வெறும் விழாவாக தான் இருக்கும். அப்போது இன்னைக்கு நடத்தலாம், நாளைக்கு அரசாங்கத்துடைய ஆதரவு கிடைச்சா நடக்கும், அரசாங்க ஆதரவு இல்லாட்டி அது நின்று போகும். ஆனால் நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணிட்டாங்க, எல்லா விழாவையும் ஒரு கலாச்சாரமாக அதை ஏதோ ஒரு கோவிலோட இணைச்சிட்டாங்க.
இதை ஒரு கலாச்சாரமாக கொண்டு வந்துட்டாங்க.
இப்போ ஜல்லிக்கட்டு இவ்வளோ பாரம்பரியமான ஜல்லிக்கட்டு அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுனா, அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுன்றது அலங்காநல்லூர் இருக்கக்கூடிய முனியாண்டின்ற ஒரு தெய்வத்தோட அதுக்கு தொடர்பு இருக்கு.
நினைச்சிட்டாங்க. ம் தொடர்பு இருக்கு.
அதுக்கு ஒரு மரபு ரீதியான பண்பாட்டு ரீதியான ஒரு தொடர்பு.
ம்
இப்போ நாடகக்கலை இருக்கு. இங்கே நாடகக்கலைன்றது வந்து அது குறிப்பாக இன்னைக்கு சினிமா, நாடகங்கள், தொலைக்காட்சி தொடர்கள் இதெல்லாம் வந்ததுக்கப்புறம் நிறைய நேரடி நாடகம் பார்க்குற பழக்கம் குறைஞ்சாச்சு.
ம்
ஆனால் இன்னமும் மதுரையில் நாடக கலைஞர்களுக்கு ஒரு ஊக்கமாக இருக்கக்கூடியது என்னன்னா, இங்கே நடக்கக்கூடிய எல்லா திருவிழாக்கள்லையும் கடைசியில் ஒரு நாடகம் போட்டு அந்த திருவிழாவை நிறைவு பண்ணுவாங்க.
அதை நிறைவு பண்ண ம்
வள்ளி திருமணம் போட்டு நிறைவு பண்ணுவாங்க. வள்ளி திருமணம்ன்ற மக்கள் பார்க்குறாங்கன்ற ஒரு நம்பிக்கை மறுக்கலை. ஆனால் அந்த சாமி அந்த நாடகம் பார்த்தா தான் அந்த விழாவை நிறைவாக அவர் வந்து கொண்டாடுறாரு.
நிறைவா முடிக்க முடியும்.
குறிப்பாக madurai கொஞ்சம் தள்ளி அவனியாபுரம் பக்கம் அங்கிட்டு வளையங்குளம்னு ஒரு கிராமம். அந்த வளையங்குளம் கிராமத்தில் ஒரு வருஷத்தில் ஒரு 3 மாதம் கிட்டத்தட்ட 90 நாள் தொடர்ந்து நாடகம். அந்த பெருமாள் வந்து விடிய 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 நாடகம் பார்ப்பார். ஒவ்வொரு நாள் நேர்த்திக்கடன்றது இன்னைக்கு நான் ஹரிச்சந்திரன் நான் மயான காண்டம் நான் நடத்துகிறேன், இன்னைக்கு வள்ளி திருமணம் நான் நடத்துகிறேன், இன்னைக்கு இந்த நாடகத்தினுடைய இந்த பகுதியை நான் நடத்துகிறேன் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரா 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 ஏற்றுக்கிற பொழுது அப்போ அந்த மக்களுக்கு அவங்களுடைய குறையும் போகுது, அந்த தெய்வ நம்பிக்கையும் இருக்குது.
ஒவ்வொருத்தரா அதை வந்து ஏத்துப்பாங்க.
இது ரெண்டை தாண்டி அந்த நாடக கலைஞர்களுக்கு அவங்களுக்கான ஒரு வாழ்வியல் ஆதாரமும் சேர்த்து கிடைக்குது. அப்போ இவ்வளவும் சேர்ந்த ஒரு கலவை. ஏன்னா நம்ம ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சிக்கு ஒன்று மட்டுமே காரணமாக இருக்க முடியாது, அதோடு சேர்ந்து பல நல்ல விஷயங்களையும் சேர்த்து தான் ஒரு பண்பாடு, ஒரு கலாச்சாரம் அப்படின்றது நம்மகிட்ட உருவாகுது அப்படின்றதான் கருத்து.
ம். ம். அந்த ஜல்லிக்கட்டுக்கு ஒரு கதை சொன்னீங்க இல்லையா, அது சொல்லுங்களேன்.
கண்டிப்பாக பல பகுதிகளில் ஜல்லிக்கட்டு இது இது அந்த பகுதி மக்களுடைய அந்த நம்பிக்கையை சார்ந்த ஒரு விஷயம்.
ம்.
சில தெய்வங்கள் உக்கிரமாக இருக்கிற பொழுது அந்த தெய்வங்களுக்கு பலியின் மூலமாக அந்த உக்கிரத்தை குறைக்கிற வழக்கம்லாம் இருந்திருக்கு.
ம்.
அப்படியான உக்ர தெய்வங்கள் பலி கேட்கிற பொழுது தனியாக ஒருத்தரை வந்து பலியாக கொடுக்கறதுன்ற வந்து நடக்காத ஒரு காரியம், ஏற்றுக்கவும் மாட்டாங்க.
யாரும் ஏத்துக்கவும் மாட்டாங்க.
அப்போது ஒரு ஜல்லிக்கட்டு நடத்துறது.
ம்.
அப்படி அந்த ஜல்லிக்கட்டு நடத்திட்டா எப்படினாலும் அந்த காளை அப்படின்னு ஒன்று பாஞ்சாலே கண்டிப்பாக அது யாருடைய உடல்லையாவது காயத்தை ஏற்படுத்தும். கண்டிப்பாக அந்த ரத்தம்ன்றது பூமியில சிந்தியே தீரும்.
ம்.
ஜல்லிக்கட்டு முந்தி
உயிர் பலின்றதை விட அந்த ரத்த வந்து பூமியில விழணுன்றதுக்காக.
கண்டிப்பாக அந்த ரத்தம் வந்து அந்த பூமியில, அது இந்த சொல்றாங்களே இது ரத்த பூமி அப்படிலாம் டயலாக்லாம் வருது இல்லை, அதெல்லாம் இந்த மாதிரியான விழாக்களில் உருவான டயலாக் தான்.
ம். ம்.
அப்போ அந்த ரத்தம் அந்த பூமியில படுற பொழுது அந்த தெய்வம் இந்த ரத்தத்தை கொண்டு அது வந்து சாந்தி, அந்த தெய்வத்தை வந்து குளிர்விக்கிறது.
சாந்தி அடை.
அப்போ ஜல்லிக்கட்டுன்ற ஒரு நடக்குதுன்ற பின்புலம் என்னன்னா அந்த தெய்வத்தினுடைய ஒரு எதிர்பார்ப்பு. அப்போ இதை வந்து ஏதோ ஒரு வகையில் ஒரு தெய்வத்தோட ரிலேட் பண்ணிக்கிற பொழுது அந்த விழா தொடர்ந்து நடந்து வருவதற்கான சூழல் அந்த மக்கள் மனசுல வந்து என்னைக்குமே இயங்கிட்டே இருக்கு.
ம்.
அந்த தெய்வத்தை சந்தோஷப்படுத்தணும், இதை நடத்தினா தான் நாட்டில் மழை பெய்யும் அப்படின்றப்ப அந்த ஜல்லிக்கட்டுன்ற பாரம்பரியமும் காக்கப்படும், அந்த மக்களுடைய நம்பிக்கையும் சிதையாத வண்ணம் அது இருக்கு அப்படின்றதான் கருத்து.
ம். ரொம்ப முக்கியமா நம்மளுடைய ராமானுஜரை பத்தி சொல்லுங்க. கள்ளழகர் கோவில்லையே வந்து பாத்தீங்கன்னா ராமானுஜர் சைட்ல இருக்காரு. அவரை பத்தியும் ஆண்டாள் தாயாரை பத்தியும் கொஞ்சம் சொல்லுங்க.
கண்டிப்பாக ராமானுஜர் அவருக்கும் அழகர் கோயிலுக்குமான பிணைப்பு, அவருக்கும் ஆண்டாளுக்குமான பிணைப்பு வைணவ உலகத்தில் ரொம்ப உயர்வான ஒரு இடத்துல பார்க்கப்படுது. கால வரிசைப்படி இப்போ குரோனாலஜிக்கல் ஆர்டர்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த கால வரிசைப்படி பார்த்தா ஆண்டாளுடைய காலம் அது என்னவா இருக்குன்றது நிறைய ஆராய்ச்சியாளர்களுக்குள்ள முன்பின் இருந்தால் கூட ஒரு விஷயம் உறுதி, ஆண்டாளுடைய காலத்துக்கும் ராமானுஜர் காலத்துக்கும் ரொம்ப தூரம்.
ம்.
ஆண்டாள் ரொம்ப மூத்தவங்க, ராமானுஜர் ரொம்ப பின்னாடி வர்றார். ஆண்டாளை பற்றி அவளை வாழ்த்துற விதமாக தினமும் வைணவ பெருமக்கள் ஒரு பாட்டு ஒன்று பாடுவாங்க, வாழி திருநாமம்னு.
அதில் பெரும்பூதூர் மாமுனிக்கு பின்னானாள் வாழியே.
ம்.
பின்னானாள் அப்படின்னா பின்னை பிறந்தவள் அப்படின்னு அர்த்தம். பெரும்பூதூர் மாமுனி, ஸ்ரீபெரும்பூர்ன்ற ஊரில் ராமானுஜர் பிறந்தார். அவர் முனிவர், துறவி, அதனால் அவருக்கு மாமுனின்னு பேர்.
ம்.
அவருக்கு பின்னாடி பிறந்தவ தங்கச்சி வாழ்க அப்படின்னு இருக்கு. இது ஒரு முரண்பாடான ஒரு வார்த்தை.
ம்.
ஏன்னா காலவரிசையில் ஆண்டாள் ரொம்ப மூத்தவங்க. ராமானுஜரை சொல்கிறப்போ பின்னானாள் வாழியே அப்படின்னு ஆண்டாளை போய் சொன்னால் இது பொருத்தமா இல்லையே அப்படின்றது கருத்து.
பொருத்தமா இல்லையா?
இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ஆண்டாள் தன்னுடைய நாச்சியார் திருமொழி அப்படின்றது ஆண்டாளுடைய ரெண்டு படைப்புகள் ஆண்டாளுடைய அருளி செயல்னு சொல்லுவாங்க. ஒன்று திருப்பாவை 30 பாசுரம், இன்னொன்று நாச்சியார் திருமொழி.
ம். ம்.
நாச்சியார் திருமொழிக்கு சுவாரஸ்யம் கூட சொல்லுவாங்க. சுஜாதா எழுத்தாளர் ஒரு தடவை சொன்னார், ஆண்டாள் தாயா மொத மொத I love you சொன்னா அப்படிம்பார். ஏன்னா நாச்சியார் திருமொழி 143 பாசுரம், 143 ஆண்டாள் தாயா மொத மொத சொன்னா.
அவர் எவ்வளோ அழகா அதை சொல்லியிருக்காரு.
அது ரொம்ப இலக்கிய நயமாக அதை வந்து அவர் சொல்லுவார்.
சொல்லு.
அப்போது ஆண்டாளுடைய இந்த 143 பாசுரங்கள் இந்த அழகருக்குன்னு சில பாசுரங்கள் இருக்கு.
ம்.
அப்படி பாடக்கூடிய பாசுரங்களில் இந்த அழகர் ஆண்டாள் அவதாரம் பண்ண அந்த பெரியாழ்வாருடைய வம்சத்துக்கு குல தெய்வம்.
ம்.
அதனால தான் பெரியாழ்வாருடைய திருவரசுன்றது அவருடைய சமாதி கோவில் கூட இந்த alagar kovil. alagar koyil மேலே தீர்த்தவாரி மண்டபம் மேலே இருக்க அழகருக்கு அந்த தீர்த்த தொட்டிக்கு போகிற வழியில் பார்த்தோன்னா ஒரு பகுதியில் பெரியாழ்வார் திருவரசு, பெரியாழ்வார் அந்தவனம் அவருடைய அந்த திருவரசு அங்கே இருக்குது. நிறைய பேர் தெரியாது, அடுத்த தடவை போகிற வழியில்.
நம்ம பழமுதிர்ச்சோலை போற வழியில, அதாவது ஸ்டார்ட் பண்ற இடத்துலயே அந்த பெரியாழ்வாரோடது இருக்கு, ஆர்ச் இருக்கு.
ஆமாம், அந்த ஆர்ச் இருக்கும். அந்த ஆர்ச்சை தாண்டி கொஞ்சம் தூரத்தில் போயிட்டனால இப்போது அரசாங்கம் அங்கே ஒரு பார்க்கெல்லாம் கூட கட்டி விட்டுருக்காங்கனால ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம்.
ம்.
அங்கே பெரியாழ்வார் நந்தவனம் இருக்குது. அப்போது அந்த பெருமாள் மேலே எவ்வளவு ஈடுபாடு இருந்தால் அந்த பெரியாழ்வாருக்கு இங்கே தான் அவருக்கு வந்து திருவரசு அவருடைய சமாதி இருக்குன்ற அளவுக்கு அந்த பெருமாள் மேலே அவங்களுக்கு அவ்வளோ ஈடுபாடு.
ம்.
அதனால் ஆண்டாளுக்கு இந்த பெருமாள் மேலே ரொம்ப ஈடுபாடு இருந்துச்சு. ஆண்டாள் இந்த பெருமாளை ரொம்ப நேசித்தாலும் கூட, பெருமாள் மேலே ரொம்ப மதிப்பு வச்சிருந்தாலும் அவள் வந்து திருக்கல்யாணம் பண்ணிக்கொள்ள வேண்டும் என்று ஆசைப்பட்டது ரங்கநாதர் தான், ஸ்ரீரங்கநாதர் தான்.
ஸ்ரீரங்கநாதர்.
அதனால் ஆண்டாள் வந்து இந்த பெருமாள்கிட்ட வந்து ஒரு நேர்த்தி கடன் சொல்கிறா.
ம்.
எனக்கும் அந்த ரங்கநாதருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சுன்னா 100 தடா, தடாங்கிறது இப்போ நம்ம புரிஞ்சுக்கிறோம்னா அண்டான்னு வச்சுக்கலாம்.
ம்.
அண்டாவோட இன்னும் கொஞ்சம் பெருசாகவே சொல்லணும். அந்த மாதிரி இந்த 100 தடா நிறைய வெண்ணெய், ஏன்னா கிருஷ்ணர் இல்லையா அவரு.
ம். அதனால வெண்ணெய்
இன்னொன்று அக்கார அடிசல். அக்கார அடிசல்ன்றது நீங்கள் திருப்பாவையில் படிச்சிருப்பீங்க.
நம்ம
திருப்பாவை 27வது பாசுரத்தில் மூட நெய் பெய்து முழங்கை வழிவார, பால் சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழிவாரன்னு சொல்கிறாங்க இல்லையா? அந்த அதாவது பால், அந்த பால்லையே சாதமானது வெந்து அதில் நிறைய நெய் விட்டு பண்ணக்கூடிய ஒரு பதார்த்தம்.
பால் போட்டு அந்த சாதமானது. ம்.
அதுவும் இந்த மாதிரி 100 அண்டா, 100 தடா, 100 தடா நாறு நறும்பொழில் மாலிரும் சோலை நம்பிக்கி நான் 100 தடா நிறைய அக்கார அடிசல் சொன்னேன்.
ம்.
100 தடா வெண்ணெய், 100 தடா அக்கார அடிசல் வாய் நேர்ந்து பராவி வைத்தேன்.
ம்.
இதெல்லாம் வந்து உன் முன்னாடி வச்சிருக்கேன். எதுக்கு? எனக்கும் ரங்கநாதருக்கும் கல்யாணம் ஆச்சுன்னா இதெல்லாம் நான் உனக்கு கொடுக்குறேன் அப்படின்னு ஒரு நேர்த்தி கடன் வச்சிருக்கேன் ஆண்டாள்.
கல்யாணம் ஆச்சுன்னா உனக்கு கொடுக்குறேன். ம்.
ஆண்டாளுக்கும் ரங்கநாதருக்கும் சொல்லி வச்ச மாதிரி கல்யாணம் ஆயிடுச்சு. ஆனால் இந்த கல்யாணத்தில் ஒரு சுவாரஸ்யம் என்ன அப்படின்னா, எந்த நிமிஷம் ஆண்டாளுக்கும் ரங்கநாதருக்கும் திருக்கல்யாணம் ஆச்சோ அந்த நிமிஷத்துலேயே ஆண்டாள் ரங்கநாதருடைய ஐக்கியம் ஆயிட்டா. அதுக்கப்புறம் ஆண்டாள்ன்றவளே இல்லை, பெருமாள் பூர்ணமாக ஆண்டாளை ஏற்றுக்கிட்டா.
ம்.
அப்போ ஆண்டாளே இல்லாதனால இந்த நேர்த்தி கடன் அப்படியே நிற்குது, செய்யாமல் நிற்குது.
செய்யாம இருக்கு,
சுவாமி ராமானுஜர் அழகர் கோவிலுக்கு இந்த பெருமாளை சேவிக்கிறதுக்காக வர்றார்.
ம்
அப்போ அவருக்கு இந்த நினைவு, இந்த பாசுர ஞாபகத்துக்கு வருது.
ம்
வாய் நேர்ந்து பராவி வைத்தேன் நூறுதரா வெண்ணெய் நூறுதரா அக்கார விடுசல ஆண்டாள் பாசுரத்தில் இருக்கே, ஆனால் ஆண்டாள் செய்யாமல் போயிட்டாள், இது பெருமாளுக்கு ஒரு குறையா இருக்குமேன்னு சொல்லி ராமானுஜர் என்ன பண்றாரு, அந்த நூறுதரா வெண்ணெய் நூறுதரா அக்கார அடிசல இந்த பெருமாளுக்கு செஞ்சு அவர் சமர்ப்பணம் பண்றார்.
ம் ம்
ஆண்டாளுடைய அந்த நேர்த்திக்கடனை அவர் சமர்ப்பணம் பண்றனால இப்போ என்ன ஆயிடுச்சு, ஒரு தங்கையினுடைய ஒரு குறையை வந்து தீர்த்து வைக்கிற ஒரு அண்ணன் தானே, அதனால ஆண்டாளே வந்து பெரும்புதூர் மாமனுக்கு பின் பிறந்தாள்.
அண்ணாவுடைய அதனால பின்னால் பிறந்தவள் அப்படின்னு சொல்லிடுங்க. ம்
இன்னொன்று என்னன்னா, இங்கிருந்து இந்த பெருமாளுக்கு இதெல்லாம் பண்ணிட்டு ராமானுஜர் திரும்ப ஸ்ரீவில்லிபுத்தூர் போறாரு.
ம்
அப்படி ஸ்ரீவில்லிபுத்தூர் போற பொழுது அங்க விக்கிரக ரூபமா இருக்கக்கூடிய ஆண்டாள் கோவில்ன்றது வைஷ்ணவத்தில் ஸ்ரீரங்கத்தை சொல்லுவோம். ராமானுஜர் ஸ்ரீரங்கத்துல தானே இப்போ வராரு.
ம்
அதனால வாரீர் நம் கோவில் அண்ணாவோ அப்படின்னு அந்த ஆண்டாளே அண்ணான்னு இந்த ராமானுஜரை கூப்பிட்டுருக்கா.
கூப்பிட்டு இருக்காங்க.
அதனால அந்த வழக்கம் எனக்கு ஸ்ரீபெரும்புதூர் பக்கம் யாராவது போனால், ஸ்ரீவில்லிபுத்தூர் பக்கம் இருந்து யாராவது போனாங்கன்னா அத்தை சௌக்கியமான்னு கேட்பாங்க.
ஓ,
அந்த அளவுக்கு ஒரு பந்தம் அந்த மக்கள் மத்தியில் இன்னைக்கு இருக்கு. ராமானுஜர் இந்த நேர்த்திக்கடன் பண்ணால ஆண்டாளுக்கு அவர் அண்ணன் அப்படின்ற முறையாகிறாரு.
அண்ணன்.
இது ராமானுஜருக்கு இங்கே ஒரு முக்கியமான ஒரு பெருமை அப்படின்னு சொல்றாங்க.
ஓகேண்ணா. இந்த தீர்த்தவாரின்னு சொன்னீங்கல்ல, கள்ளழகர் கோவில் தீர்த்தவாரி, அது இன்னும் ரொம்ப விசேஷமா சுவாரஸ்யமா இருக்கக்கூடியது இல்லையா?
கண்டிப்பா.
மேல ராக்காயி கோவில் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம்
இங்க இந்த தீர்த்தவாரியை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ஆமாம். பொதுவாக தீர்த்தவாரின்றது பிரம்மோற்சவத்தினுடைய 10வது நாளில் வருது. இது தீர்த்தவாரி அப்படின்றது இல்லாமல் இதை என்ன சொல்லுவாங்கன்னா தைலக்காப்பு உற்சவம்.
ம்
இது வந்து ஐப்பசி மாசத்துல இருக்கக்கூடிய துவாதசியில் பண்ணக்கூடிய ஒரு உற்சவம். பெருமாள் கீழே இருந்து பல்லக்கில் மலைக்கு மேலே போவார். அங்கே போய் இப்போ அது ராக்காயி தீர்த்தம் அப்படின்னு அது ஃபேமஸ் ஆயிடுச்சு. ஏன்னா அங்கே ராக்காயின்ற ஒரு தெய்வம் இருக்குது அப்படின்றதுனால அது மலையில் இருக்கக்கூடிய பல்வேறு தெய்வங்களுக்கு அது ஒரு தெய்வம். ஆக்சுவலாக அந்த நேரடியாக ராக்காய்க்கு அந்த தீர்த்தத்துக்கும் புராணங்களில் தொடர்பு காட்டப்படலை.
ம்
அந்த தீர்த்தத்துக்கும் நூபுர கங்கைன்னு பேர். பெருமாள் வந்து திருவிக்கிரம அவதாரம் பண்ணி உலகத்தை அளந்த பொழுது அந்த பிரம்மதேவன் தன்னுடைய கையில் இருக்கக்கூடிய கமண்டல தீர்த்தத்தில் அபிஷேகம் பண்றாரு.
ம்
அந்த கமண்டல தீர்த்தம் தான் கங்கையா பாய்ந்து வருகிறது. அந்த தீர்த்தம் நூபுரம்ன்றது காலில் போட்டக்கூடிய சிலம்பு, ஆண்கள் போட்டக்கூடிய தண்டை, அதுலேயே அந்த தீர்த்தம் பட்டிருக்கும் இல்லையா, அந்த தீர்த்தம் இந்த மலையில வந்து கங்கையா பாய்கிறது அப்படின்றது புராணங்கள் இருக்கக்கூடிய நம்பிக்கை.
ம்
அப்போ அந்த நூபுர கங்கை தீர்த்தம் தான் பாயுது. இன்னைக்கு அந்த தீர்த்தம் எங்கே உற்பத்தி ஆகுதுன்ற இடத்த வந்து கண்டுபிடிக்க முடியல.
கண்டுபிடிக்க முடியல.
நம்ம கண்ணுக்கு ஒரு குறிப்பிட்ட பகுதியில் அந்த நூபுர கங்கை தீர்த்தம் தெரியுது.
ம்
அது ஒரு தொட்டி, அந்த தீர்த்த தொட்டின்னு அதுக்கு பேர்.
ம்
அந்த தொட்டிக்கு மேலே இப்போ அந்த ராக்காயினுடைய கோவில் அமைஞ்சிருச்சு. ஆக்சுவலாக அந்த தொட்டிக்கு உள்ள கீழிருந்து பெருமாள் வந்து அவருக்கு அந்த எண்ணெய் காப்பு உற்சவம், அதாவது இந்த பெருமாளுக்கு வந்து திருமாலை ஆண்டார் அப்படின்றவர் பெருமாள் தனக்கு குருவாக ஏற்றுக்கொண்டார்னு ஒரு சரித்திரம்.
ம்
இந்த திருமாலை ஆண்டார்ன்றவர் பெருமாளுக்கு ரொம்ப நெருக்கமாக கைங்கரியம் பண்ணிட்டு இருக்காரு. அவர் யாருன்னா சுவாமி ராமானுஜருடைய 5 குருக்கள்ல அவர் ஒருத்தர்.
ம்
அந்த திருமாலை ஆண்டார் பெருமாளுக்கு ரொம்ப நெருக்கமாக கைங்கரியம் பண்ணிட்டு இருக்காரு. அவர் கைங்கரியம் பண்ணால் அவர் ஒரு குறிப்பிட்ட தொலைவில் இருந்து கோவிலுக்கு வந்து தொண்டு செஞ்சுட்டு வரணும். காலைல வந்துட்டாங்கன்னா திரும்ப ராத்திரி வரைக்கும் கோயிலில் இருப்பாங்க. திரும்ப ராத்திரி அவங்க போகிற பொழுது அவங்களுக்கு திருவிளக்கு பிச்சன்னு பேர். அவங்களுக்கு வந்து விளக்கு பிடிச்சிக்கிட்டு வழிகாட்டுறதுக்காக ஒருத்தன் போவான்.
அன்னைக்கு இந்த திருமாலை ஆண்டார் கோவிலுக்கு வராரு. பகலில் வந்துட்டாரு. அவன் வருவான்னு அவனுக்காக காத்திருக்காரு. ஆனால் அவன் வரல. பார்த்தா திடீர்னு அவன் வந்துட்டான். சாமி நான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, வாங்க போவோன்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு போகிறான். அழைச்சிட்டு போனால் மறுநாள் இந்த பையன் வரான். என்னடா அவன் வந்து மன்னிப்பு கேட்குறான், நான் நேற்று வர முடியலன்றான். நேற்று நீ வந்தியேன்றான். இல்லை நான் வரலையே. அப்புறம் நினைக்கிறேன் யார் வந்திருப்பா அப்படின்னு இல்லை, பெருமாள் அழகரே இவரை வந்து தனக்கு ஒரு குருவாக ஏற்றுக்கொண்டு அவருக்கு வந்து கை விளக்கு ஏந்தி அவரை அழைச்சிட்டு போயிருக்காரு.
ம்.
அதனால் பெருமாளுக்கே ஒரு குருவாக இருக்கனால அந்த ஐப்பசி மாதம் வரக்கூடிய அந்த துவாதசிங்கிற நாள் அந்த திருமாலை ஆண்டானுடைய நினைவு நாள். அதாவது நினைவு நாள்ன்றா மற்ற தர்ப்பணம் அப்படிலாம் சொல்கிறோம் இல்லையா. குருன்றவர் வந்து சிஷ்யருக்கு வந்து தகப்பன் ஸ்தானத்துக்கு சமம்.
அதான். ம்.
அதனால் தன்னுடைய தகப்பனுக்கு தான் செய்து வைக்கக்கூடிய சடங்காக இதை வந்து பெருமாள் வந்து செஞ்சு வைக்கிறாரு அப்படின்ற நம்பிக்கை இங்கே இருக்கக்கூடிய பெரியவங்ககிட்ட இருக்கு.
ம்.
அதனால் அன்னைக்கு பெருமாள் மலைக்கு போவார். போன உடனே அவருக்கு வந்து தைலக்காப்புன்றனால அதுக்குன்னு ஒரு தனியாக ஒரு தைலம் தயார் பண்ணுவாங்க. ரொம்ப விசேஷமாக வாசனையாக பண்ணுவாங்க.
ம்.
பெருமாள் அன்னைக்கு வந்து சௌரி கொண்டைன்னு ஒரு கொண்டை சாத்தியிருப்பார்.
ம்.
அப்படியே அந்த சௌரி கொண்டையை பிரித்து விட்டு அந்த தைலத்தை வந்து அப்படியே தனித்தனியாக பிரி பிரியாக எடுத்து அந்த அர்ச்சக சுவாமி அந்த தைலத்தை அப்படியே பெருமாளுக்கு அப்படியே தடவுவாங்க.
ம்.
மெதுவாக தடவி அப்படியே தலையை வந்து அப்படியே மெல்ல கொஞ்ச நேரம் அப்படியே மசாஜ் கொடுப்பாங்க.
மசாஜ் கொடுப்பாங்க.
அப்புறம் மசாஜ் கொடுக்குற மாதிரி செஞ்சு அதுக்குன்னே பெருமாள்கிட்ட யானை தந்தத்தில் சீப்பு, வெள்ளியில் வந்து இந்த சிக்குனிக்கெல்லாம் வந்து பெருசாக வெள்ளியில், ஆமாம் அதெல்லாம் வெள்ளியில் பெருமாளுக்கு இருக்கும்.
ஓ, சிக்கரிக்கி.
அதுக்குன்னு அதுலலாம் வச்சு அந்த சிக்கெல்லாம் எடுத்து அந்த சீப்புனால அப்படியே தலைவாரி பெருமாளுக்கு உடனே கண்ணாடி காண்பிச்சு அப்போ பெருமாள் வெத்தலை பாக்கெல்லாம் போட்டுக்கொண்டு ரொம்ப அழகாக அந்த தைல காப்பு அப்படின்றத பண்ணி அப்படியே பெருமாளை எடுத்துக்கொண்டு அந்த தொட்டி சொன்னோம் இல்லையா, அதுக்குள்ளதான் நூபுரகங்கை காட்டிலிருந்து பாஞ்சு அந்த தொட்டிக்குள்ளதான் முத முத விழுறது.
ம். ம். ம்.
அந்த தொட்டிக்குள்ள பெருமாளை கொண்டு போய் எழுந்தருளை பண்ணிட்டா சரியா அந்த தொட்டியினுடைய உயரன்றதும் பெருமாள் அந்த தீர்த்தம் வந்து விழுற இடமும் பெருமாளுடைய உயரமும் ரொம்ப சரியா பொருத்தமா இருக்கும்.
வச்சிடுவாங்க. ம்.
அந்த தீர்த்தம் அப்படியே பெருமாளுடைய தலையில அவருடைய சிரசுல புது புது புதுன்னு வந்து விழுந்து அந்த தீர்த்தம் பெருமாள் அப்படியே திருமஞ்சனம் பண்ணி பெருமாளுடைய திருவடியில அந்த தொட்டி இருக்கும். அந்த தொட்டியிலிருந்து அந்த ஒரு நாள்ல மட்டும் நம்ம எத்தனை பேர் போனாலும் அப்படியே பெருமாளுடைய திருவடியிலேருந்து அந்த தீர்த்தத்தை எடுத்து அப்படியே நம்முடைய தலையில வந்து அர்ச்சக சுவாமி அப்படியே சேர்க்கிறது. இது தொட்டி திருமஞ்சனம் அப்படின்னு இந்த கோவிலுக்கு இருக்கக்கூடிய மற்ற உற்சவங்களை போல ரொம்ப விசேஷமான ஒரு உற்சவம் ஐப்பசி மாதம் துவாதசியில் நடக்கக்கூடிய இந்த உற்சவம்.
ஐப்பசி ஒவ்வொரு வருஷமும்.
ஒவ்வொரு வருஷமும் ஐப்பசி மாதம் துவாதசியில் இந்த உற்சவம் ரொம்ப விசேஷமாக நடக்கும்.
ம். அதே மாதிரி இந்த கள்ளழகர் கோவிலில் இன்னொரு ஸ்பெஷலான விஷயம் இருக்கு இல்லையா, அந்த தோசை.
கண்டிப்பாக
கள்ளழகருக்கே வந்து நெய்வேத்தியமாக பிரசாதமாக படைக்கக்கூடிய தோசை, அதை பற்றி சொல்லுங்க.
இந்த கள்ளழகருக்கு இந்த தோசை மற்ற ஒவ்வொரு கோவிலில் திருப்பதிக்கு லட்டு அப்படின்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒவ்வொரு கோவிலுக்கும் ஒவ்வொரு பிரசாதம். பார்த்தசாரதி கோயிலுக்கு போனால் சக்கரை பொங்கல் ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லுவாங்க.
சக்கரை பொங்கல் விசேஷம்.
அந்த மாதிரி ஒவ்வொரு கோவிலுக்கும் ஒவ்வொரு பிரசாதம் இருக்கிற போல இந்த அழகருக்கு தோசை, பெருமாளுக்கு சாயரட்ச திருவாரணம் சாயந்தரத்தில் ஆழ்வார்களுடைய பாசுரங்கள்லாம் பண்ணி அந்த நேரத்தில் இந்த தோசை விநியோகத்துக்கு வரும். அதுக்குன்னே ஒரு தோசைக்கல் அது அநேகமாக மகாபலி வானாதிராயன் அந்த சக்கரவர்த்தியினுடைய காலத்தில், அந்த மன்னர் அவங்களுடைய காலத்தில் வந்திருக்கிறதா சொல்கிறாங்க.
ம்.
அவர் காலத்தில் இருக்கக்கூடிய சந்தன கல்லில் கூட அவருடைய பேரோட கல்வெட்டெல்லாம் இருக்குது.
ம்.
அந்த ராஜா பண்ணி கொடுத்த அந்த தோசைக்கல் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
அந்த தோசைக்கல்ல மாவு தோசை மாதிரி நம்ம கரண்டிலாம் எடுத்துலாம் ஊற்ற முடியாது.
அப்படியே அரைச்சி
அதுக்குன்னு அந்த மாவை அதுக்குன்னே தனியாக அரைச்சு, ஏன்னா பொதுவாக கோவில்களுடைய வழக்கம் புளியாமா தோசை தான். நம்ம வீடுகளில் புளிச்சாதான் நம்ம சாப்பிடுவோம்.
சாப்பிடுவோம்,
கோவில்களில் புளிச்சா அதை பெருமாளுக்கு பண்ணக்கூடாது.
பண்ணக்கூடாது.
இவ்வளவு காலம் அரைச்சதுலேருந்து இவ்வளவு நிமிஷத்தில் அந்த இவ்வளவு காலத்துக்குள்ளே பெருமாளுக்கு அதை நிவேதனம் பண்ணணும்னு கணக்கு இருக்குது. அதனால் அப்பயே அரைச்சு நிறைய அது ஒரு மருத்துவத்தன்மையோட நெய் சேர்ந்துருக்கும், மிளகு, ஜீரகம், சுக்கு மாதிரியான இஞ்சி மாதிரியானதெல்லாம் சேர்ந்து அந்த தோசைக்கல் அப்படியே தட்டி பரத்தி கீழே தணல் கங்கு போட்டுட்டு அதை அதுக்கு நேரங்கள் நிறைய நேரம் எடுத்துக்கும்.
ம். ம்.
எடுத்து அது நிறைய நிறைய நெய் சேர்த்து அதை அப்படியே மூடி வச்சு பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த தணல்லையே அந்த தோசையானது அது தயாராகி பெருமாளுக்கு சாயந்தரம் திருவாரணத்துக்கு வந்து கோஷ்டிக்காகி மற்ற பிரசாதங்களோட சேர்த்து சுண்டல் மாதிரி, ஏன்னா சாயரக்ஷ சாயந்தர திருவாரணம் அந்த சுண்டல் மாதிரியானதோட சேர்த்து கோஷ்டிக்கு எல்லாத்துக்கும் கொடுக்கறது.
ம்.
அதுதான் அந்த alagar kovil dosai அப்படின்னு சொல்கிறது.
எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் அந்த தோசையை பிச்சிருவாங்க இல்லையா?
தோசையை கலந்து, ஏன்னா பெரிய கூட்டம் இருக்கும், அப்போ அவ்வளோ கூட்டத்துக்கும் ஆளுக்கு ஒரு தோசையெல்லாம் கொடுக்க முடியாது.
ம்.
ஏன்னா போடுறது ஒரு பெரிய தோசைன்னு போடுறாங்க இல்லையா? அப்போ அந்த தோசைன்றதை அதோட பிரசாதமாக எல்லா பிரசாதத்தோடையும் சேர்த்து,
அது தோசைக்கல் மாதிரியும் இருக்காது இல்லையா? அது வந்து ஒரு கொஞ்சம் பள்ளமா நிறைய இருக்கும்.
ஆமாம் கண்டிப்பாக, ஆமாம், நிறைய நெய் ஊற்றி அதை அப்போ தான் நல்லா அதை வந்து முறுமுறுன்ற தன்மையோடையும் அதை சேர்ந்து அதை தயாராகணும்.
அதுல நிறைய நெய் ஊற்றி அது வந்து அப்படியே வந்து இதாகும். ம். அது வந்து ஒரு 4 மணி நேரம் மேலேயே ஆகும்னு சொன்னீங்க இல்லையா?
ஆமாம், கிட்டத்தட்ட. ஏன்னா தணல்லையே தானே அப்படியே வேகுது அப்படின்னாலே இப்போது அடுப்பு எரிஞ்சிட்டு இருக்கையிலாம் தோசை அப்படி ஊற்றி சட்டு சட்டுன்னு எடுத்துடலாம். ஆனால் இது தடிமன், இவ்வளோ தடிமன் இருக்குது. அப்போ அந்த தடிமனுக்கு அந்த மாவு வந்து பூர்ணமாக உள்ளே வந்து வேகணும் அப்படின்னு சொன்னால் அந்த அளவுக்கு அதுக்கான நேரம் எடுத்துக்குது அப்படின்னு சொல்லி வந்து வேடிக்கையாக சொல்லுவாங்க.
ம். நேரம் எடுத்துக்கும்.
காலையில் alagar kovil தோசையை வந்து அந்த தணலில் ஊற்றி வச்சு அந்த அர்ச்சக சுவாமி ஊற்றி வச்சுட்டு பஸ் ஏறி, இப்போ திருச்சிக்கு வந்து 1.5 மணி நேரம் தான், முந்தி திருச்சிக்கு இன்னும் நேரம் ஜாஸ்தி ஆகும்.
ம்.
பஸ் ஏறி திருச்சிக்கு போயிட்டு திரும்ப வந்து எடுத்தாலும் தோசை ஒன்றாகாதும்பாங்க. அந்த மாதிரி அந்த தோசை வேகறதுக்கு அவ்வளோ நேரம் ஆகுன்றக்கா மக்கள் வழக்கில் சொல்லக்கூடிய வார்த்தை இதெல்லாம்.
நேரம் ஆகும்ன்றது அப்படி சொல்லுவாங்க.
அது ரொம்ப விசேஷம். மருத்துவத்தன்மையோடையும் பகவானுக்கு நைவேத்தியமாகவும் ரெண்டுலேயுமே நமக்கு வந்து ஒரு பிரசாதமாக அது கிடைக்குதுன்றது அதனுடைய விசேஷம்.
மிளகு, சீரகம், சுக்கு இதெல்லாம் சேர்ந்து வரும்பொழுது.
எல்லாமே சேர்றதுனால, நல்ல பசு நெய், சுத்தமான பசு நெய் இதெல்லாம் சேர்றதுனால அதுக்கு ஒரு விசேஷம்.
ம். ரொம்ப நன்றிண்ணா. நம்ம கள்ளழகரை பற்றி வந்து நிறைய விஷயங்கள் சொன்னீங்க.
கண்டிப்பாக.
இந்த வருஷம் வந்து கள்ளழகர் திருவிழாக்கு வரவங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஆமாம்,
இது வரைக்கும் கள்ளழகர் திருவிழா வந்து தெரிஞ்சுக்காதவங்களுக்கு கூட வந்து நிறைய விஷயங்கள் இது மூலியமா தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக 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 chithirai thiruvizha நடக்குது.
ரொம்ப நன்றிண்ணா.
ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம்.